அனைவருக்கும் வணக்கம். நினைவாற்றல் வளர்ப்பது, பயிற்சி அளிப்பது மற்றும் பயன்படுத்துவது எப்படி என்ற புத்தகத்தின் மூன்றாவது chapter நினைவாற்றலில் தலைசிறந்து விளங்கியோர் பற்றிய குறிப்புகள் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அன்றும் இன்றும் நினைவாற்றலில் அற்புத திறன் பெற்றிருப்பது எவ்வளவு சாத்தியமானது என்பதை அந்நினைவாற்றலை வியத்தகு வகையில் படைத்தவர்களை பற்றி நீங்கள் அறிந்தால் மகிழ்ந்து பாராட்டுவீர்கள் என்பதற்காக இங்கே சில சான்றுகள் தரப்பட்டுள்ளன. இவை அசாத்தியமானவை, அன்றாட வாழ்வில் இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. இவற்றை இங்கு தந்துள்ளது. அசாதாரணமான இந்த திறனில் முன்னேற்றம் அடைவது எவ்வளவு தூரம் கைகூட வல்லது என்பதை உணர்த்துவதற்கு மட்டுமே. இந்தியாவில் புனித நூல்கள் யாவும் மனனம் செய்யப்பட்டு குருவிடமிருந்து சீடர்களுக்கு காலம் காலமாக ஒப்படைக்கப்பட்டன. இன்றும் கூட ஒரு மாணவனுக்கு புதிய ஏற்பாட்டின் அளவுள்ள மத நூல்களை வார்த்தைக்கு வார்த்தை அப்படியே ஒப்பிப்பது ஒன்றும் அசாதாரணமானது அல்ல. சான்றாக பைபிளின் மொத்த அளவு பெரியதாக இருக்கும் பணினியின் சமஸ்கிருத இலக்கண நூலை எழுத்துருவில் கொண்டு வருவதற்கு முன்னர் பல நூற்றாண்டுகளாக மனப்பாடமாகவே வழங்கி வந்தனர். இன்றும் கூட 3 லட்சம் ஸ்லோகங்கள் அல்லது செய்யுள்களை கொண்ட மகாபாரதம் என்னும் மத நூலை வார்த்தை பிசகாமல் பக்தி சிரத்தையுடன் எப்பொழுது வேண்டுமானாலும் ஒப்பிக்கும் பிராமணர்கள் இருக்கிறார்கள். பழங்காலத்திலிருந்து இன்றளவு வரையிலும் மிக நீண்ட இதிகாச செய்யுள்களை பிழையே இல்லாமல் மிக சரியாக மனப்பாடம் செய்துள்ள இசைவாணர்கள் இருந்திருக்கிறார்கள். அல்கோன்குவின் இந்தியர்கள் என்னும் பிரிவினரிடம் அவர்களுடைய வீர சாகச கதைகளையும் முடிவற்றதாக தோன்றினாலும் புராண கதைகளையும் சிறிதும் பிழையின்றி ஒப்பிக்கும் பழக்கம் இருந்திருக்கிறது. பலரிடம் பைபிள் முழுமையாயோ அல்லது பகுதியையோ மனனம் செய்து வேதாகமத்தின் எந்த இடத்திலிருந்து கேட்டாலும் அப்படியே ஒப்பிக்கும் திறமை இருக்கிறது. மித்ரிடேட்ஸ் என்னும் வீரமன்னன் தனது மிகப்பெரிய படையில் பணிபுரியும் அத்தனை போர் வீரர்களின் பெயரையும் நினைவில் வைத்திருப்பதோடு 22 வட்டார வழக்குகளிலும் சரளமாக உரையாடும் திறனையும் பெற்றிருந்தாராம். பிளினி என்பவர் ரோம் நாட்டு ஆசிரியர். சார்மிடெஸ் தம்முடைய மிகப்பெரிய நூலகத்தில் இருக்கும் அவ்வளவு புத்தகங்களையும் அப்படியே ஒப்பிக்கும் வல்லமை பெற்றவர் என்கிறார். கார்டென்சியஸ் என்னும் ரோம நாட்டு பேச்சாளர் பெற்றிருந்த அபார நினைவாற்றலானது ஒரு சிறு குறிப்பை கூட ஒரு எழுத்தை கூட எழுதி வைத்து கொள்ளாமல் தன் எதிராளி பேசும் ஒவ்வொரு வார்த்தையையும் ஞாபகம் வைத்து கொள்ளவும் வேண்டும் பொழுது நினைவிற்கு கொண்டு வரவும் முடியும் அளவிற்கு அற்புதமாக இருந்தது. அவர் ஒரு பந்தயத்தில் ஒரு நாள் முழுவதும் நீடித்திருந்த ஏலத்தில் விற்பனையான பொருட்கள் என்னென்ன என்பதையும் அவற்றின் விலை என்ன, வாங்கியவர்களின் பெயர் என்னென்ன என்பதையும் ஞாபகம் வைத்திருந்து வரிசை கிரமம் மாற்றாது ஏலம் முடிந்த பிறகு கூறினார். செனகா என்பவரிடம் பல ஆயிரக்கணக்கான பெயர்களையும் மனப்பாடம் செய்து அவற்றை தம்மிடம் சொல்லப்பட்ட அதே வரிசையில் மீண்டும் சொல்லவும் அப்படியே தலைகீழாக சொல்லவும் கூடிய நினைவாற்றல் இருந்தது என்பார்கள். அவரிடம் நூற்றுக்கணக்கானவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு செய்யுளை கொடுக்க ஒவ்வொருவராக சொல்ல சொல்ல அவற்றை உடனேயே மனதில் பதிய வைத்து ஒரு வார்த்தை கூட விடாமல் அவர்கள் சொன்ன அதே கிரமத்தில் திரும்ப சொல்லியும் அவற்றை தலைகீழ வரிசையில் சொல்லியும் அரிய சாதனையை அவர் நிகழ்த்தியுள்ளார். கீப்ரு மத குருவான எஸ்ட்ராஸ் என்பவர் கீப்ருகளின் புனித நூலை காப்பாற்றினார் என்று சொல்லப்படுகிறது. சால்டின்ஸ் அப்புனித நூலின் கையெழுத்து பிரதிகளை தீக்கிரையாக்கிய போது எக்ஸ்ட்ராஸ் தம்முடைய நினைவிலிருந்து வார்த்தை வார்த்தையாக ஒன்று விடாமல் சொல்ல சொல்ல கையெழுத்து பிரதியினை மற்றவர்கள் எடுத்தார்கள். முஸ்லிம் மத அறிஞர்கள் சிலர் ஒரு எழுத்து கூட விடாமல் குரானை அப்படியே மனப்பாடம் செய்யும் ஆற்றல் பெற்றிருக்கிறார்கள். ஆங்கில கவிஞரான பென் ஜான்சன் தமது படைப்புகள் எல்லாவற்றையும் சரளமாக அப்படியே கூறும் திறன் பெற்றிருந்தார். மிக சிறந்த நினைவாற்றல் என்பது பிரபலங்களுக்கே மட்டும் உரியது இல்லை. பெடோசோவா என்னும் ரஷ்ய விவசாய பெண்மணியிடம் 25,000 செய்யுள்கள், கிராமிய பாடல்கள், போர்க்கதைகள், காவியங்கள் மற்றும் தேவதை கதைகள் ஆகியவற்றை அவரது 70வது வயதிலும் கூட அப்படியே திரும்ப சொல்லும் ஆற்றல் இருந்தது. ஸ்காட்லாந்தை சேர்ந்த புகழ்பெற்ற ஸ்பைலன் கிளிக் என்னும் யாசகர் பிறவி குருடரான போதும் பைபிள் முழுவதையும் எப்பொழுது கேட்டாலும் எழுத்து பிசகாமல் கூறுவார். அது மட்டுமின்றி அதில் எந்த அத்தியாயத்தை கேட்டாலும் எந்த புத்தகத்தை கேட்டாலும் பிழையில்லாமல் கூறுவார். தற்காலங்களில் நியூயார்க் நகரை சேர்ந்த கிளார்க் என்பவர் பற்றி செய்தித்தாள்களில் செய்திகள் வந்தன. அவர் முதல் தேர்தலிலிருந்து ஐக்கிய அமெரிக்காவின் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஜனாதிபதியின் தேர்தலில் எவ்வளவு ஓட்டுகள் ஒவ்வொரு போட்டியாளரும் பெற்றார் என்பது துல்லியமாக கூறுவாராம். அவரால் உலகில் எந்த நகரின் மக்கள் தொகையையும் அவற்றிற்கான பதிவுகள் இருக்கும் பட்சத்தில் பிழையின்றி கூற முடியுமாம். அவரால் மணிக்கணக்கில் ஷேக்ஸ்பியரின் படைப்புகளிலிருந்து எங்கிருந்து ஆரம்பிக்க சொன்னாலும் ஆரம்பித்து தொடர்ந்து அப்படியே கூற முடியுமாம். கிரேக்க இதிகாசமான இல்லியட் என்பதை கிரேக்க மொழியிலேயே முழுவதுமாக ஒப்பிக்க முடியுமாம். பெயரிடப்படாத டச்சுக்காரர் ஒருவரை பற்றி மாணவர்கள் அனைவருக்கும் தெரியும். அவர் புதிய செய்தித்தாள் ஒன்றை கொடுத்தால் அதை முழுவதும் விளம்பரங்கள் உள்பட அப்படியே படித்துவிட்டு அதில் உள்ள செய்திகளை வார்த்தை வார்த்தையாக ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை ஒன்று விடாமல் திரும்ப கூறுவார். ஒரு சமயம் அவர் வியப்பிற்கு மேல் வியப்பாக அடுக்கிக் கொண்டே போனார். செய்தித்தாளில் காணும் செய்திகளை தலைகீழாக கடைசியிலிருந்து முதல் வரை ஒரு எழுத்து கூட பிசகாமல் கூறி அசத்தினாராம். ஆங்கில நடிகர் ஒருவர் இதை மீண்டும் செய்து வியப்பில் ஆழ்த்தினாராம். அவர் மேலும் கூடுதலாக பெரிய பத்திரிகை ஒன்றை எடுத்துக்கொண்டு அதில் காணப்படும் மேற்கோள்கள், பாராளுமன்றத்தில் நடந்த விவாதங்களை பற்றிய அறிக்கைகள், ரயில் வண்டியின் கால அட்டவணை, விளம்பரங்கள் என்று ஒன்றுவிடாமல் திரும்பவும் கூறினார். லண்டனில் ஹோட்டலில் சிப்பந்தி ஒருவர் 8 பக்கங்கள் கொண்ட செய்தித்தாளை எழுத்து விடாமல் திரும்ப கூறி அசத்தினார். வரலாற்றில் போற்றப்படும் வண்ணம் நினைவாற்றல் பெற்றவர்களின் பட்டியலில் 4 வயது சிறுவன் கிறிஸ்டியன் மீனிக்கன் மிக சிறந்த இடத்தை பெறுகிறான். அவனால் பைபிள் முழுவதையும் ஒப்பிக்க முடியும். 200 துதிப்பாடல்கள், 5000 லத்தீன் மொழி வார்த்தைகள், தேவாலய தொடர்புள்ள வரலாறு, கோட்பாடு, சமய கொள்கை, விவாதங்கள் கொண்ட தத்துவ இலக்கிய களஞ்சியம். அவனுக்கு படித்து காட்டப்பட்ட ஒவ்வொரு சொல்லையும் அவன் நினைவு வைத்திருந்தான் என்பார்கள். அவனுடைய வாழ்வு அசாதாரணமானது. அவன் சிறுவயதிலேயே மறைந்து விட்டான். ஜான் ஸ்டுவர்ட் மில் என்னும் பொருளியல் வல்லுநர் 3 வயதிலேயே கிரேக்க மொழி அறிவு ஓரளவு பெற்றிருந்தார் என்றும், 8 வயதில் கியூம், கிப்பன் போன்ற வரலாற்றாசிரியர்களுடைய படைப்புகளை நன்றாக மனனம் செய்திருந்தார் என்றும் கூறப்படுகிறது. விரைவிலேயே அவர் ஹீரோடோட்டஸ், செனோபோன் ஆகியோரின் படைப்புகளையும் சாக்ரடீஸின் படைப்புகளில் சிலவற்றையும் பிளேடோவின் உரையாடல்கள் 6ஐயும் மனப்பாடம் செய்துவிட்டார். இளம் இத்தாலிய நடிகர் ஒருவர் அவரிடம் பிரசித்தி பெற்ற 4 இத்தாலிய கவிஞர்களின் கவிதைகளிலிருந்து ஏதாவது ஒரு வரியை ஆரம்பமாக கொடுத்தால் உடனே கொடுக்கப்பட்ட வரியிலிருந்து பிழையின்றி 100 வரிகளை ஒப்பிக்கும் அருஞ்சாதனையை புரிந்தார். இச்சாதனையை புரிவதற்கு கண்டிப்பாக அவர் அக்கவிஞர்களின் படைப்புகள் முழுவதையுமே நினைவில் வைத்திருக்க வேண்டும். அத்துடன் கொடுக்கப்பட்ட வரியிலிருந்து உடனே தொடர்ந்து சொல்லக்கூடிய அளவிற்கு நினைவுக்கு கொண்டு வரும் ஆற்றலையும் அதிகம் பெற்றிருக்க வேண்டும். முதலாவது சொல்லப்பட்ட திறமையும் இரண்டாவதாக சொல்லப்பட்ட திறமையும் இரண்டுமே வியக்கத்தக்கவை. அச்சகங்களில் அச்சு கோர்க்கும் சிலர் அவர்கள் அச்சு கோர்த்த புத்தகங்கள் அனைத்தையும் வார்த்தை பிசகாமல் மீண்டும் சொல்லக்கூடிய வல்லமை பெற்றிருந்தனர். பிரிட்டிஷ் குரு ஒருவர் லண்டனில் தாம் வரும் நெடிய வழியில் இருபுறங்களிலும் இருக்கும் அடையாள குறிகள் அனைத்தையும் நினைவில் வைத்துக்கொண்டு அவற்றை அப்படியே மீண்டும் சொல்லவும் வரிசை கிரமத்தை மாற்றி இறுதியிலிருந்து முதலாவது வரை சொல்லும் அளவும் நினைவாற்றல் பெற்றிருந்தார். நாகரிகம் அடைந்த மொழிகள் அனைத்தையும் அறிந்தும் பல வட்டார வழக்குகளையும் பல மொழிகளையும் காட்டு மிராண்டிகளின் மொழிகளையும் பலர் அறிந்திருந்தனர். பலராலும் நன்கு அறியப்பட்ட வரலாற்றாசிரியர் ஒருவர் ஒரு முறை அரசு பணி ஒன்றில் அமர்த்தப்பட்டார். அவ்வலுவலகத்தில் இருந்த பதிவேடுகள் யாவும் அழிக்கப்பட்டுவிட்டன. அவர் தாம் பதிவு செய்திருந்த அனைத்தையும் தம் நினைவிலிருந்து எழுதி பதிவேட்டினை முடித்துவிட்டார். ஆசா கிரே என்னும் தாவர இயலாளர் 10,000 தாவரங்களின் பெயர்களை ஞாபகம் வைத்திருந்தார். மில்டன் 20,000 சொற்களையும் ஷேக்ஸ்பியர் 25,000 சொற்களையும் அறிந்திருந்தனர். மாக்லிய பெச்சி என்பவர் பிளாரன்ஸ் நகரில் ஒரு மிகப்பெரிய நூலகத்தின் நூலகராவார். அவர் அந்த நூலகத்திலிருந்து எல்லா புத்தகங்களும் வைக்கப்பட்டிருக்கும் இடங்களை நன்றாக அறிந்திருந்தாராம். அவர் ஒரு முறை தம்மால் பல மொழிகளிலும் பல வேறுபாட பகுதிகளிலும் இருக்கும் அரை மில்லியன் புத்தகங்களின் பெயர்களை கூற முடியும் என்று அறிவித்தார். வாழ்வின் எல்லா நிலைகளிலும் அவர்களுடைய குறிப்பிட்ட தொழில் சார்ந்தவற்றில் மிக அற்புதமான நினைவாற்றலை வளர்த்து கொண்டவர்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த நினைவுத்திறன் நூலகர்களுக்கு அசாதாரணமான வகையில் உள்ளது. நுட்பமான கருவிகளின் பாகங்களை உற்பத்தி செய்யும் பணியில் உள்ள திறன்மிகு தொழிலாளர்கள் தாங்கள் உற்பத்தி செய்யும் நுண்பொருட்கள் போன்றவற்றை பற்றி நன்றாக நினைவு வைத்திருப்பார்கள். வங்கி அதிகாரிகள் சிலர் முகங்களையும் பெயர்களையும் அற்புதமாக நினைவில் வைத்திருப்பார்கள். வழக்கறிஞர்கள் சிலர் வழக்கு விவரங்கள் பற்றிய ஆவணங்களில் மேற்கோளாக காட்டியிருக்கும் வழக்குகளை படித்த பல ஆண்டுகளுக்கு பிறகும் அவற்றை நினைவு கொள்ளும் திறனுடன் விளங்கின. மிகவும் சாதாரணமானதும் அதே சமயம் மிகவும் பாராட்டத்தக்கதும் நாம் அன்றாடம் காணும் நடிப்புத் துறையினரின் நினைவுத்திறன். சில சமயங்களில் பங்கு நிறுவனங்களில் நடிப்பவர்கள் தாங்கள் அப்பொழுது நடிக்க வேண்டிய வசனங்களுடன் அடுத்தடுத்த 2 வாரங்களுக்கும் ஒத்திகை பார்க்கும் வசனங்களையும் நினைவில் வைத்திருக்க வேண்டும். இசை தொகுப்பில் பணியாற்றும் நடிகர்கள் ஒரு டஜன் அல்லது அதற்கு மேலும் எண்ணிக்கையுள்ள நாடகங்களுக்கு ஒரு எழுத்து கூட பிசகாமல் ஒப்பிக்கும் ஆற்றல் பெற்றிருக்க வேண்டும். மிகவும் சாகசமான பணிதான். இருப்பினும் இது மிகவும் சாதாரணமானதால் ஒருவரும் கவனிப்பதே இல்லை. இன்று பெரும்பான்மையான சில்லறை விற்பனை கடைகளில் பார்கோடுகள் பொருட்களையும் அவற்றின் விற்ற விலைகளையும் ஒத்துப்போகின்றனவா என்று கண்டுபிடிக்கின்றன. ஆனால் சிறிய கடைகளில் விற்பனை செய்யும் பணியாளர்களுக்கு அன்றாட பொருட்களின் விலையில் மாற்றம் இருப்பினும் கூட அவர்களது பதிவேடுகள் கணினி மயமாக்கப்படவில்லை. பார்கோடுகளும் அவர்களிடம் இல்லை. பிரசித்தி பெற்ற சில எடுத்துக்காட்டுகளில் ஞாபகப்படுத்திக் கொள்ளும் திறனின் அளவு அபாரமானது. ஆனால் பொதுவாக இயற்கை விதிகளை இடைவிடாது முறையாக பயிற்சி செய்துதான் அந்த விளைவானது பெறப்பட்டுள்ளது. பிரமிக்க வைக்கவல்ல இந்த நினைவாற்றலை பொறுமை, காலம், உழைப்பு ஆகியவற்றை பக்தி சிரத்தையாக மேற்கொள்ளும் எவராலும் அடைய முடியும் என்பது பொதுவாக இத்துறை மாணவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயமாகும். இது ஒன்றும் வரப்பிரசாதமில்லை. அறிவியல் பூர்வமான வழிகளில் முயன்றும் உழைத்தும் சாதிக்க முடிந்த ஒன்றே ஆகும். முக்கிய குறிப்புகள். வியத்தகு நினைவாற்றல் பற்றிய குறிப்புகள் பழங்காலத்திலிருந்து இன்றளவும் இருந்து வருகின்றன. அவை மேதாவிகளுக்கும் அதி அற்புத ஆற்றலுடன் பிறந்தவர்களுக்கு மட்டும் உரியது இல்லை. அது வாழ்க்கையின் எல்லா படிநிலைகளிலும் உள்ளவர்களாலும் வெளிப்படுத்தக்கூடியது. இதனை பெற விழைபவர்கள் யாரும் பின்வரும் அத்தியாயங்களில் சொல்லப்பட்டிருக்கும் கொள்கைகளை பின்பற்றினால் நிச்சயம் பெறலாம். நன்றி, வணக்கம்.